விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்டயோக மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி முதல் சுக்கிரன் மீனம் ராசியில் vakram பெறுவதோடு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருந்த சுக்கிரன் தற்போது வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் முன்னதாகவே சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஐந்தாமிடத்திற்குள் புத்திக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் வக்ர நிலையில் பயணிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ராகு பின்னோக்கி ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் பின்னோக்கி ராசிக்கு நான்காமிடத்தை நோக்கி நகர்கிறார். மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் புதனும் ராசிக்கு நான்காம் இடத்தை நோக்கி பின்னோக்கி நகர இருக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துவதில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பங்களிப்பை அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த விதத்தில் ராகு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பின்னோக்கி நகர்ந்து ராசிக்கு நான்காம் இடத்தை நோக்கி நகர்வது மிகச் சிறப்பு. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான பிரம்மாண்டமான நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கேதுவால் பிரம்மாண்டமான அமோகமான முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமல்லாமல் அவர் பின்னோக்கி நகர்ந்து ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஜீவனஸ்தானத்தை நோக்கி பயணிப்பதால் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமும் தொழில் ஸ்தானமும் பலம் பெறுகிறது. இது மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்த்து கேதுவையும் லாபஸ்தானத்தையும் பலப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். இந்த சுக்கிரவக்ரநிலை காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் வக்ர நிலை பெற்று பின்னோக்கி நகர்கிறார். அதேபோன்று ராகுவும் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் பின்னோக்கி நகர்கிறார்கள். இந்த மாதிரியாக ராகு புதன் சுக்கிரன் போன்ற மூன்று கிரக நிலைகளும் ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானத்திலிருந்து மிகவும் பலமாக நான்காமிடமான சுகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நேரம் என்பது கண்டிப்பாகவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் காரியத்தடை தாமதங்களையும் உடைத்து எறிந்து நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோக சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உறுதியாக உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த சுக்கிரவக்ரநிலை காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் கட்டுப்பாட்டுக்குள் வருவது மட்டுமல்லாமல் முன்னேற்ற அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை இனிதாக நிறைய நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் அபரிவிதமான பல்வேறு மாறுதல்களை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கின்றன.
இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மூன்று கிரக நிலைகள் பின்னோக்கி நகர்ந்து ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தையும் நான்காமிடமான சுகஸ்தானத்தையும் பலப்படுத்துவதால் சிறப்பு வாய்ந்த நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிவிரைவாக இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த சுக்கிரவக்ர நிலை காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மற்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளை பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திற்குள் பலமாக முழுவதுமான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பயணிக்கிறார். குரு ஏழில் பயணிப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். என்பது மட்டுமில்லாமல் குரு ஏழில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்த்து வலுப்படுத்துவதும் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த கிரகமான சனி மே மாதம் நடைபெறவிருக்கின்ற குருபெயர்ச்சிக்கு முன்னதாக மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் நுழைய இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் அன்று சனி சந்திரன் உள்ளிட்ட ஆறு கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெறுகிறார்கள். எனவே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவே நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி ஐந்தாமிடத்தை நோக்கி நகர்ந்து ஐந்தாமிடத்தின் ஆதிபத்தியங்களுக்காக செயல்படுகிறார் என்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்பு நிறைந்த நிகழ்வுகள் அனைத்தும் மறையும். எனவே மிகச் சிறப்பான வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிச்சயமாகவே நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைய இருப்பதால் அற்புதமான அருமையான நல்ல முன்னேற்றங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்திற்குள் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி முதல் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைகிறார் சூரியன். சூரியனும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பலம் சேர்ப்பதால் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்தும் பொன்னாகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கைகூடுவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் முழுவதுமாக விலகி வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிறைய சந்திக்க முடியும். அது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களையும் இந்த நேரத்தில் கிரக நிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன.
இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்ட யோக வெற்றிகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதமான அற்புதமான நிகழ்வுகள் உங்களுக்கு நடந்தேறும். இந்த சுக்கிரநிலை காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மனோகாரகராக உடல்காரகராக இருக்கக்கூடிய சந்திரனும் சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பெரும்பான்மையான கிரகங்களின் சஞ்சார அமைப்பு மிகவும் பலமாக உங்களுக்கு இருக்கின்றபோது நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுக்கிரனின் வக்ர நிலை காலகட்டம் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே வாரி வழங்குகிறது. நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் பயணித்து நான்காம் இடமான சுகஸ்தானத்தை நோக்கி நகர்வது இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான கஷ்டங்களை உடைத்து எறிந்து குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே சுக்கிரன் வாரி வழங்குகிறார். எனவே இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல்வேறு விதங்களான பண வருமான உயர்வுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வீண் மருத்துவச் செலவுகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஏனெனில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய அனாவசியமான தேவை இல்லாத வீண்விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக முதலீடுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து உண்டு. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய உற்றார் உறவினர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடத்திலும் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் விலகி பரஸ்பர ஒற்றுமை அதிகரித்து அன்பு காதல் பாசம் அந்நியோன்யம் அதிகரிக்கும். எனவே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் எப்பேற்பட்ட கடினமான மிகப்பெரிய அளவிலான காரியங்களாக இருந்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய காரிய தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்களை அடித்து நொறுக்கி அவற்றை செம்மையாக கையாண்டு சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் நீங்கி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சிகளும் மன மகிழ்ச்சியும் இனிமையும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான ஒற்றுமை என்பது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய தேவைகளை ஆசைகளை கேட்டறிந்து நீங்கள் பூர்த்தி செய்வதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் பிரச்சனைகள் காரியத்தடைகள் இந்த நேரத்தில் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
நீங்கள் எதிர்பார்த்தபடியே நினைத்தபடியே உங்களுக்கு உற்சாகம் புத்துணர்ச்சி அதிகரிக்கக்கூடிய விதத்தில் மனமகிழ்ச்சியும் மனநிம்மதியும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் பல்வேறு விதங்களான சாதகமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கைகூடுகிறது. வீண் விரய பணிகள் அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்தை வளர்ச்சிகளை நன்மைகளை கருத்தில் கொண்டு நீங்கள் தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள் என அனைத்திலும் விருச்சிகம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அற்புதமான சிறப்பு வாய்ந்த சாதகமான நல்லபல முன்னேற்ற சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் நிச்சயமாக கிரக நிலைகள் உருவாக்கிக் கொடுக்கின்றன. வர்த்தகத்துறை தொழில்துறையில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற சிரமங்களை திறம்பட கையாண்டு அவற்றை செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதற்கான நல்ல யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. சந்தை நிலவரத்தில் திடீரென ஏற்படக்கூடிய மாறுதல்களால் பண பற்றாக்குறை உள்ளிட்ட மேலும் பல சிரமங்களை நீக்கி அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக் கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை இனிதாக கிரகங்கள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த தருணத்தில் உங்களுக்கு சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுவது போலிருந்தாலும் நல்லபல முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களுக்கு உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய படைப்புகளுக்கு பாராட்டுகளும் விருதுகளும் கிடைக்கக்கூடிய விதத்தில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்புகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை ரீதியான விஷயங்களில் அதிகபட்ச வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் கண்டிப்பாகவே நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகம் நிறைந்து கிடைக்கும். அரசியல் ரீதியான விஷயங்களில் கடந்த காலங்களில் இல்லாத விதத்தில் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற அனைத்தையும் உடைத்தெறிவதோடு போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் இந்த நேரத்தில் நீங்குவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய காரியங்களில் இனிதாக எளிதாக காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பெயர் புகழ் செல்வாக்கு கௌரவம் உயரக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோக சூழ்நிலைகள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். விவசாயம் ரீதியான பணிகளில் அத்தியாவசியமான தேவைகளுக்கு எந்தவிதமான குறைபாடுகளும் இருக்காது. அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் திருப்திகரமான சூழ்நிலைகளையும் பெறக்கூடிய விதத்தில் விவசாயம் ரீதியான பணிகள் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன்களை அடைத்து மனநிம்மதி பெருமூச்சுவிட முடியும். உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் அளிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய வயல் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை பராமரிப்பிலும் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. புதிதாக சொத்து நிலம் வீடு வீட்டுமனை வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் நல்லபல முன்னேற்றங்களை நிச்சயமாக சந்திக்க முடியும். பரிகாரம்: சுக்கிரனுக்கு உகந்த தினமான வெள்ளிக்கிழமை விரதமிருந்து சுக்கிரனுக்கு உகந்த தெய்வமான அம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.